ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் வியூ பாருங்கள். உங்களுக்கு நான் கொஞ்ச நாளாக கொஞ்சம் வந்து லாங் வீடியோ போடலை, எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சீசன் டைமில் கொஞ்சம் இடம் பார்க்குற வேலை இருந்தனால வந்து நான் போயிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த பீச்சஸ் மரத்தில் பாருங்கள், ஒரு பச்சை கலர் குருவி உட்காந்துருக்கு. நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இப்போ உட்கார்றது வந்து கொண்டவளத்தான் குருவி. ஆனால் அந்த இதுக்குள்ளே தான் அந்த பச்சை குருவி உட்காந்துருக்கு. இந்த பாருங்கள், அந்த இடத்துல கரெக்டாக உங்களுக்கு பச்சையாக இருக்கனால அது வந்து தெரியலை, அது பறக்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், குருவி சின்ன குருவி தான், சிட்டுக்குருவி சைஸ் தான் இருக்குது. அதோட சவுண்டு பார்த்திங்கன்னா பயங்கரமான சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட ஏதோ பெரிய குருவி தான் அந்த மாதிரி ஒரு செங்குத்தளவில் ஒரு குருவி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். காக்கா லெவலில் இருக்கும்னு நினச்சா. நான் இத்தனை நாள் இந்த மரத்தில் உட்காந்து இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இதுதான் அந்த பச்சை குருவி. இந்த பாருங்கள், தெரியுதா? இதுதான் அந்த குருவி. இப்போ பறக்கும் பாருங்கள். இந்த பச்சை குருவி தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு சவுண்டு, பயங்கரமான சவுண்டு, கேட்குறதுக்கே ஒரு இதாக இருக்கும். பட்டர்ஃப்ளை எங்கே பறக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், ஆ பறக்குது, பறக்க பறக்க போகுது பாருங்கள். ஒரு அருமையான சவுண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல உண்மையிலே ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எந்திரிச்சா அந்த குருவிகளோட சத்தமே, எல்லா குருவியும் அவ்வளோ ஒரு பயங்கரமான பிளெஸ்ஸிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எந்திரிச்சு ஒவ்வொரு குருவியோட சவுண்டும் கேட்கும். இந்த பீச்சஸ் மரத்தில் பீச்சஸ் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஆனால் நாங்கள் பறிக்கிறதில்ல. இந்த குருவிகள் தான் வந்து எல்லாமே உட்காந்து சாப்பிடுது, சரிங்களா? இந்த குருவி பொழுதுக்கும் இந்த மரத்துக்குள்ளேயே தான் இருக்கும். இது மட்டும் இல்லை, புறா புறா ஒரு நாற்பது ஐம்பது இருக்கும். குருவி பறந்துருச்சு பாருங்கள். புறா வந்து ஒரு நாற்பது ஐம்பது இருக்கும். அதே மாதிரி மைனா, கொண்டவளத்தான் குருவி, சிட்டுக்குருவி, நிறைய குருவி, ஊர்க்குருவி, அப்புறம் சோளக்குருவி, அப்புறம் மரங்கொத்தி பறவை, செங்குத்து, இப்படி எல்லாமே வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே உட்காந்து சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்கும். அது கேட்குறதுக்கே ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அழுத்தம் ஏற்ற மாதிரி தெரிகிற ஒரு மலை இருக்குது பாருங்கள். அது அடுக்கும் பக்கத்தில் இருக்கானா எவ்வளோ பக்கத்தில் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அதுக்கு கீழே தான் ஒரு புது வழி வந்து பெரிய குளத்துக்கு போகிறதுக்கு இருக்குது. இந்த மலைகள் பாருங்கள், அழகாக எவ்வளோ ஏறி இறங்கி வருது பாருங்கள். நான் உங்களுக்கு சன்ரைஸ் காட்டினேன் இல்லையா, அந்த இடம் தான் அந்த இடம். நேற்று அங்கே நல்லா மேகமூட்டம் இருந்தனால உங்களுக்கு நான் இதை திரும்ப எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து செண்பகனூர் பிரகாசபுரம் சிட்டி வியூ.
நேற்று கொஞ்சம் நல்லா வெறிச்சிருந்துச்சி, அதனால் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தையேசு சர்ச்சுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து அங்கேருந்து எடுத்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு ஆப்போசிட்டில் தெரிகிற அந்த ப்ளூ கலர் பில்டிங் வந்து கார்மேல் சர்ச்சு. அது ரொம்ப பழமை வாய்ந்த சர்ச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வெள்ளைக்காரவங்க காலத்தில் கட்டினது. அப்புறம் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த சர்ச்சை பற்றி நான் திரும்ப உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழந்தையேசு சர்ச்சை பற்றி. இதுக்கு கீழே ஒரு கார்டன் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் செண்பகனூர். இங்கே பாருங்கள், இந்த தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சர்ச்சுக்கு கீழே இந்த தோட்டம், ஃபாரஸ்ட்டை அந்த காட்டை ஒட்டி இருக்குது பாருங்கள். சாமியார்கள் தோட்டம் தான். இந்த தோட்டத்தில் என்னோடய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசில் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து கோதுமை அறுவடை பண்ணியிருக்கேன், கிழங்கு எடுத்திருக்கேன், கேரட் போட்டிருப்பாங்க, களை எடுத்திருக்கேன், பீன்ஸ் போட்டிருப்பாங்க, நாங்கள் வந்து குச்சி ஊனியிருக்கோம். அப்படி நான் அந்த வயசில் ஃப்ரெண்ட்ஸ் கூலி வேலை செஞ்சுருக்கேன். நான் வாழ வேண்டிய வயசில் நான் கூலி வேலை செஞ்சுருக்கேன். ஆண்டவர் இன்றைக்கி எவ்வளவோ ஆசீர்வாதமாக வச்சுருக்காரு. ஆனால் அவ்வளோ வளர்ந்து அவ்வளோ கூலி வேலை செஞ்சு வளர்ந்த என்ன என் குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் எவ்வளோ கேவலமாக பேசினாருன்னு உங்களை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு நேற்று அழுகை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டவரே, இதெல்லாம் திரும்ப திரும்ப பார்க்க எனக்கு இவ்வளோ ஆயுஸ் கொடுத்துருக்கீங்களேப்பா அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது இதில் எல்லாம் நான் வேலை செஞ்சுருக்கேன். என் பேர பிள்ளைங்கள்ட்ட சொன்னேன், உங்கள் அத்தை மாதிரி இருக்கும்போது நான் இந்த இடத்துல வந்து வேலை செஞ்சுருக்கேன்ப்பா அப்படின்னு என் பேரன்ட்ட சொன்னேன். அப்படியாங்கப்பா அப்படின்னு கேட்டான் என் பேரன். இதில் நீங்கள் வேலை செஞ்சீங்களா அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சொன்னேன் நான். அதை நினச்சி பார்க்கும்போது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அதாவது என்றைக்குமே கடந்ததை வந்து மறக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளை கடவுள் எவ்வளோ வச்சுருக்காருன்றதுக்காக பழசை எப்பயும் மறக்கக்கூடாது. இங்கே பாருங்கள் பார், இது அப்பர் லேக்குள்ளே அப்பர் அப்பர் லேக் போயிருந்தோம். அப்போ என் பேரனை கூப்பிட்டு போயிருந்தேன், மகளோட பையன் கூப்பிட்டு போயிருந்தேன். இங்கே பாருங்கள், நானும் என் பேரனும் ஒரு அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஏன்னா ஃபுல் கார்டன் எல்லாமே பெர்மிஷன் கேட்டு உள்ளே போனோம். ஒரு பத்து நிமிஷம் பெர்மிஷன் கேட்டோம். இங்கே பாருங்கள், அதை அதை விட்டு வெளியே வரவே மனசு இல்லை. இங்கே பாருங்கள், அப்பர் லேக் வியூவில் இருக்குது. இங்கே பாருங்கள், லேக் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். லேக் வந்து காலடியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் இந்த பாருங்கள் சலேத் மாதா சர்ச்சு, அதுவும் ரொம்ப பக்கத்தில் தெரியும். ஃபுல் கார்டன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வெறும் பாய்ஸாக தான் பார்க்குறாங்க. ஆனால் வந்து ரொம்ப அருமையான பராமரிப்பில் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கார்டனை விட்டு வெளியே வரவே மனசில்லை. என்ன செய்ய, ரொம்ப நேரம் ஆனால் விரட்டி விட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் இருந்து ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அப்புறம் வெளியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக கார்டன் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஒரு அருமையான தோட்டங்கள், எவ்வளோ அழகாக பராமரிப்பு பண்ணி ஒரு அந்த காலத்து பில்டிங்லாம் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துலலாம் இப்படி தான் வச்சுருப்பாங்க எல்லாமே. அதுக்குன்னு மெயின்டெனன்ஸ் போட்டு அதுக்குன்னு நல்லா வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதை விட்டு வெளியே வர முடியாது, சாப்பாடே தேவையில்ல அந்த மாதிரி. அந்த ரோஸோட கலருக்கு எல்லா பூவோடைய கலரும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணி காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இது தோட்டத்துக்கு அந்த இன்னொரு கார்டன் இருக்குது, அதை எடுக்க டைம் இல்லை. அது இதை விட ரோஸ் அதிகமாக இருக்கும். இந்த ப்ரொக்கோலி போட்டிருந்தாங்க, பின்னால் பட்டாணி, பீன்ஸு, ஃபேஷன் ஃப்ரூட் எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆளுக்கு ஒன்று பறித்து சாப்பிட்டோம். இது வந்து நான் படித்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த குருவி வந்து உட்காருது பாருங்கள், திரும்ப வந்து உட்காருது பாருங்கள். இதுவும் நம்ம வீட்டு தோட்டம், பீச்சஸ் மரம். அந்த குருவி வரும்போதெல்லாம் எனக்கு அங்கே போய் நிற்கணும் போல் தோணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்ணுக்கு ஒரு குருவி மட்டும்தான் தெரியுது, ஆனால் நிறைய இருக்குது. என் கண்ணுக்கு அந்த ஒன்று தான் வருதா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டு. பீச்சஸ் யாரும் சாப்பிட்றதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குருவிகள் ஏகப்பட்ட குருவிகள் வந்து அடைக்கலான் குருவி அதெல்லாம் நிறையா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏகப்பட்ட வகை குருவிகள் இருக்குது. சிங்குத்து, மரங்கொத்தி பறவை, சிட்டுக்குருவி, மாங்குருவி, சோளக்குருவி, அப்புறம் வந்து கொண்டவளத்தான் குருவி, இப்படி நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அருமையாக இருக்கும். இதை பாருங்கள், அந்த கார்டன் எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உண்மையிலேயே அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி பராமரிப்பு பண்ணுற ஒவ்வொருத்தருக்குமே வந்து நம்ம வந்து உண்மையிலே அவங்களெல்லாம் பாராட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பராமரிப்பாக வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி இடமெல்லாம் பார்த்து. ஒரு சைட் சீன் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நேரம் பெர்மிஷன் கேட்டு இந்த நாங்கள் இந்த இடத்த பார்த்தோம். அது தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார், அதனால சரி வந்து பார்த்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அதனால் வந்து பார்த்துட்டு வந்தோம். அந்த பூந்தோட்டத்தை விட்டு வரவே மனசு இல்லை. அப்படி ஒரு அழகான பூக்கள், எல்லாமே ரோஸு, எல்லா பூவும் இருக்குது. உங்களுக்கு நான் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பக்கம் உள்ள வீடியோ நான் இன்னும் போடலை. அது வேறு அண்ணன் தான் அந்த ஃபோட்டோலாம் எடுத்தார். எல்லா வகை பூக்களும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த தோட்டத்தில். பார்க்க அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ரோஸுனால் ரொம்ப பிடிக்கும். தலையில் வைக்காட்டி கூட செடியில் உள்ளது தான் அழகுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மை. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து அந்த பின்னால் உள்ள ஒரு தோட்டம், முன்னால் இன்னொரு கார்டன் இருக்குது. அதில் ரோஸ் இன்னும் அத் அழகாக இருக்கும். அதை நாங்கள் எடுக்க டைம் இல்லை. இது வந்து ப்ரொக்கோலி போட்டிருக்காங்க. கீழே இருக்கிறது ஃபுல்லாக வேறு ஒரு பூக்கள், பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, தோட்டத்துக்கு பார்டர் மாதிரி.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இடமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்தது. இங்கே பாருங்கள், என் பேரன் அப்பர் லேக் வியூ. இங்கே பாருங்கள், அதாவது லேக் வந்து காலடியில் இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான தோற்றமாக இருந்துச்சு. இது ஏற்ற ஆப்போசிட்டில் தெரிகிறது வந்து இங்கே பாருங்கள் சர்ச்சு, நம்ம சலைத் மாதா சர்ச்சு ரொம்ப பக்கத்தில் தெரியும். இதுக்கு பக்கத்தில் தான் நான் படித்த வந்து Teresa convent school, Holy Cross convent இருக்குது. அதுக்கு பக்கத்தில் திரும்ப நம்ம வந்திருக்கமே நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் பழசு நம்ம கஷ்டப்பட்டால் கூட அதை எடுத்து போடணும், அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் தாய் தகப்பன் சொத்தை உங்களோட சகோதர சகோதரிகளுக்கு பிரித்து கொடுங்க. அதை விட்டுட்டு உங்கள் பொண்டாட்டி பேர்லேயோ பிள்ளைங்க பேர்லேயோ எழுதி வைக்காதீங்க. இல்லை நான் கேட்குறேன், உங்கள் அப்பன் அம்மாவுக்கா உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்க பிறந்தாங்க சொல்லுங்கள்? இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தோணலையா? சொத்துனா தாய் தகப்பனுக்கும் தன்னோட சகோதர சகோதரிகளுக்கும் உள்ளது தான் சொத்து, சரிங்களா? அதை வந்து முறைப்படி பயன்படுத்தினாங்க தான் அவங்க அவங்க குடும்பம் என்றைக்குமே நல்லாயிருக்கும், சரிங்களா? தப்பான காரியத்தை தப்பாக பண்ணாதீங்க, ஓகேங்களா? Thank you, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.